வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா உங்களுக்கு ஒரு நல்ல ரெசிபியோடு வந்திருக்கேன். அது என்ன ரெசிபிங்கிறத சொல்கிறேன். ராகி களியும் துண்டை கருவாடு குழம்பும் அம்மா செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு கிச்சனுக்குள்ள போவோம். இப்போ ராகி களி கிண்டதுக்கு என்னங்கிறத பார்ப்போம். இந்த டம்ளருக்கு வந்து ஒரு டம்ளர் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு மட்டும்தான் அதுக்கு. இப்போ இதுக்கு ஒரு கப்பு மாவுங்கன்னா மூணு கப்பு தண்ணி ஊற்றணும். இங்கே குக்கரில் மூணு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வச்சு காட்டுதேன். இப்போ களிக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்படி கையில் ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. அந்த அவ்வளோ த கொஞ்சம் தான் களி, அதனால் போதும். கரண்டியை கிண்டதுக்கு பின்பக்கமாக வச்சுக்கிடணும். இந்த பக்கம் கிண்ட முடியாது, பின்பக்கம் எடுத்துக்கிடணும். இப்போ மாவை போட போகிறேன். இப்படி மாவை அப்படியே கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்படியே இருக்கட்டும். தீயை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்படி கை விடாமல் இப்படியே கிண்டணும். நல்லா வேக விடணும். இப்படியே கிண்டணும் கை விடாமல். இப்படி இறக்கி இறக்கி வச்சுக்கிட்டு இப்படி ரெண்டு கிண்டு கிண்டி கிண்டியே விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்துருச்சு. களி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்படி உருட்டணும். கொஞ்சம் எண்ணெய் போட்டு இப்படியே நம்ம உருட்டணும். இப்போ பாரம்பரியமான ஒரு உணவு ராகி களியும் கருவாட்டு துண்டை கருவாடு குழம்பும் செஞ்சு வச்சுருக்கேன். வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு பாரம்பரியமான ஒரு உணவு அம்மா செஞ்சுருக்கேன். அது என்னதுன்னா ராகி களியும் துண்டை கருவாடு குழம்பும். நீங்களும் வீட்டில் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நாளை ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா உங்களை வந்து சந்திக்கிறேன். அம்மா சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.